ரீசெண்டாக ஏஐ வீடியோ ஒன்று நாங்கள் எங்கள் இன்ஸ்டா பேஜில் போட்டிருந்தோம். அதாவது எதை பற்றி அப்படின்னா, நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் அந்த சிற்பக்கலைகள் எல்லாம் ஆஹ், ஒரு உயிரோட்டமாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏஐ வீடியோ நாங்கள் பண்ணியிருந்தோம். அது இப்போ பப்ளிக் மத்தியில் வந்துட்டு அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அதை நினச்சி பார்க்கையில ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதோட ஆர்வம் எங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னா, ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சின்ன வயசுலேருந்து நான் கோயில்களுக்கு வந்து அதிகமாக போவேன். இங்கே தஞ்சாவூரில் தஞ்சாவூரை சுற்றி நிறைய கோயில்கள் இருக்குது. ரெகுலர் பேசிஸில் வந்து நான் விசிட் பண்ணியிருக்கேன். மோரோவர் நான் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலை வந்து ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் வந்துட்டு நான் பார்த்துருக்கேன். ஆஹ் இந்த இங்கே இந்த கோயில்கள் வந்து எப்படி கட்டப்பட்டது, யாரால் கட்டப்பட்டது, இந்த சிற்பங்கள்லாம் எப்படி வடிவமைச்சாங்க, இவ்வளோ அழகாக வந்து இந்த சிற்பக்கலைகள்லாம் செதுக்கியிருக்காங்களே, இதுக்கெல்லாம் எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் என்னோட கனவு. அதாவது நான் அதை கனவு காண்டிருக்கேன். இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்களா, இப்படிலாம் இருக்குமான்னு சொல்லி என்னோட கனவாக இருந்திருக்கு. ஆஹ் ஒரு சில நேரங்களில் நான் நினச்சி கூட பார்ப்பேன், இந்த சிற்பக்கலைகள்லாம் சிற்பி கூட பேசுமா? ஏன்னா அந்த அளவுக்கு தத்ரூபமாகவும் அந்த அளவுக்கு வந்து உயிரோட்டமாகவுமே இருக்கும். அந்த ஒரு க- ஒரு சிலையை நீங்கள் பார்க்குறீங்கன்னா, நீங்கள் அது பார்க்கும் போதே வந்து ஒரு உயிரோட்டமாக தான் இருக்கும். ஒரு உயிர் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சிலை பக்கத்தில் நிற்கிற மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலாக நான் பார்க்கும் போதெல்லாம். அதை இன்னும் மேற்கொண்டு அதுக்கு ஒரு உயிர் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து இருந்தது. அது ஒரு பெரிய கனவாகவே இருந்தது. அதை வந்து இப்போ நாங்கள் வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலியமாக வந்துட்டு அதை நான் என் கனவை வந்து நான் நிறைவேற்றிருக்கேன் அப்படிங்கிறதுல வந்து நான் ரொம்ப மிக மகிழ்ச்சி அடைகிறேன். Because அந்த ஏஐ யூஸ் பண்ணி ஆஹ், ஒரு கரெக்டான ப்ராம்ப்ட் கொடுத்து நான் அந்த ஒரு அவுட்புட் நான் எடுத்தேன். ஆக்சுவலாக அந்த ஒரு சிலையை வந்து அந்த சிலையோட மூமெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு பரதம் ஆடுற மாதிரி, ஒரு பாவனை பண்ணுற மாதிரி அப்படிங்கிற ஒரு சின்ன மூமெண்ட்டை வந்து நான் ஏஐ மூலியமாக ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்து, ஓப்பன் சோர்ஸ் ஏஐ மூலியமாக ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்து நான் ஜென்ரேட் பண்ணேன். ஆஹ் அது வந்து ரொம்ப அற்புதமாகவும் அழகாகவுமே இருந்தது. ஸோ அதை தான் நாங்கள் வந்து கம்பைன் பண்ணி ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி நான் வந்து இன்ஸ்டா பேஜில் போட்டேன். அது மக்கள் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது.